வெளிநாட்டவர்களின் தமிழ் பணி பார்ட் 2 வீடியோ தான் இது. இந்த பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் டி நொபிலியுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். யார் இந்த இராபர்ட் டி நொபிலி அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் தான் இந்த இராபர்ட் டி நொபிலி. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை நூல்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எழுத ஆரம்பிச்சிருப்பார். தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வந்து யாருன்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பின்னால் வந்து சமய பணியாற்ற வந்திருப்பார். Robert de Nobili first point பாருங்கள். பிறப்பு 1577 இத்தாலியில் உள்ள மாண்டபுல்சேனியா அப்படின்ற இடத்துல வந்து பிறக்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். இறப்பு 1656 வந்து சென்னை மயிலாப்பூர் பகுதியில் வந்து இறக்குறாரு. இறுதி காலத்தில் வந்து என்னென்னா சென்னை மயிலாப்பூர் பகுதியில் வந்து வாழ்வார். ஏன் மயிலாப்பூர் பகுதியில் வாழ்கிறாருன்னா புனித தாமஸ் அப்படின்பவருடைய சமாதியெலாம் அங்கே தான் இருக்கும். அந்த பகுதிக்கு அவர் வந்து சென்றிருப்பார். மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். தந்தை கவுண்ட் பியர் ஃப்ரான் லெஸ்கோ நெபிலி. நாலாவது பாயிண்ட் பாருங்கள். தாய் வந்து பார்த்திங்கன்னா கிளாசரிஸ் சியோலி. அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள். இத்தாலி இயேசு சபையில் வந்து இவர் வந்து அருள் பணியாளராக வேலை பார்க்குறாரு. இந்தியாவுடைய சமய பணிக்காக இத்தாலி கிறிஸ்துவ சபையிலேருந்து இங்கே வந்து இந்தியா வந்து வராரு. ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். 1603 வந்து லிஸ்பானில் வந்து வந்து கிளம்பியிருப்பார். அதாவது ஐரோப்பியர்கள் வந்து இந்தியா வரணும்னா போர்ச்சுகீஸ் நாட்டில் உள்ள லிஸ்பான் துறைமுக வழியாக தான் கோவா வந்து வர முடியும். கோவா வந்து வராரு. கோவாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி புனித பிரான்சிஸ் வந்து தேவாலயம் அமைச்சிருப்பார். அந்த தேவாலயத்தில் வந்து சில காலங்கள் வந்து தங்கி பணியாற்றிக்கிருக்காரு. இவருடைய சமகாலத்தவர் வந்து பார்த்திங்கன்னா திருமலை நாயக்கருடைய நண்பராக வந்து இருந்திருப்பார். மதுரைக்கு வந்து 1660 வந்து மதுரைக்கு வந்திருப்பார். மதுரையில் வந்து திருமலை நாயக்கர் மன்னருடைய நண்பராக வந்து இருந்திருப்பார். யார் இந்த திருமலை நாயக்கர் மன்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயக்கர் ஆட்சியில் வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் தான் திருமலை நாயக்கர் மன்னர். தமிழ்நாட்டுடைய தாஜ்மஹால் என்று அழைக்கப்படும் திருமலை நாயக்கர் மகாலையும் இவர் தான் வந்து கட்டியிருப்பார். இந்த 1606 வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து கோன்சாலே பெர்னஸ்டா அப்படின்றவர் வந்து சமய பணியாற்றிருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் டி நொபிலியை வந்து சமய பணிக்கு வந்து தடை செஞ்சுருப்பார். காரணம் என்னென்னா, இந்த கோன்ஸ்டாண்டே பெர்னஸ்டாவுடைய சமய பணிகள் வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசிய முறைப்படி புதிதாக கிறிஸ்துவ மதத்தை மாறியவர்கள் பார்த்திங்கன்னா அவருடைய பெயர்களாகட்டும் உணவு உடை எல்லாமே பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசிய நாட்டுடைய மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய கிறிஸ்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்நியர் போல் மற்றவர் வந்து பார்க்கப்படுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இராபர்ட் டி நொபிலி வந்து எதிர்த்திருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் ராபர்ட் டி நொபிலியுடைய கொள்கையை வந்து பார்த்திங்கன்னா அந்நிய மண்ணில் மத போதனையை செய்யும்போது அங்குள்ள மொழியையும் பண்பாட்டையும் கற்று அதற்கேற்றாற் போல் அமைத்து வாழ வேண்டும் அப்படின்ற கொள்கையை வந்து பின்பற்றுவர் தான் அந்த இராபர்ட் டி நொபிலி. இந்த இராபர்ட் டி நொபிலி வந்து பார்த்திங்கன்னா சீனாவில் வந்து மோடியோ ரிச்சி அப்படின்பவருடைய கொள்கை வந்து இந்த கொள்கையாக தான் இருந்திருக்கும். எந்த கொள்கைன்னா அந்நிய மண்ணில் வந்து மத போதனை செய்யும் முன்பு அங்குள்ள மொழியையும் பண்பாட்டையும் கற்று அதற்காற்றால் போல் அமைய வேண்டும் என்ற கொள்கையை உடையவர் தான் அந்த மோடியோ ரிச்சி. அவருடைய கொள்கையை தான் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்கள். இராபர்ட் டி நொபிலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்து துறவி போல் காவி வெள்ளை ஆடைகளை வந்து அணிஞ்சிக்கிட்டு வாழ்ந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பெயர்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிகள், ஐயர் போன்ற பெயர்களை வந்து சூட்டி ஆசிரமம், குருகுலம் நிறுவுதல் போன்ற பணிகள்லாம் ஈடுபட்டிருப்பார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பிராமணர் போலவே வந்து மதுரையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பார். அப்புறம் 11வது பாயிண்ட் பாருங்கள். கிறிஸ்துவ நடைமுறைகளில் வந்து பார்த்திங்கன்னா கோவில், பிரச்சாதம், குரு, வேதம், பூஜை போன்ற சொற்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருப்பார். 12வது பாயிண்ட் பாருங்கள். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மொழி பார்த்திங்கன்னா வடமொழி, தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகள்லாம் வந்து தெரியும். இதில் வடமொழியில் பார்த்திங்கன்னா இராபர்ட் டி நொபிலி வந்து 8 நூல்களை வந்து எழுதியிருப்பார். தமிழில் கிட்டத்தட்ட 40 உரைநடை நூல்களை வந்து எழுதியிருப்பார். தெலுங்கில் 4 நூல்களை வந்து எழுதியிருப்பார். இதனால் பார்த்திங்கன்னா 13வது பாயிண்ட் பாருங்கள். 1607 அனந்தர்கள் உட்பட பலரும் வந்து கிறிஸ்துவ மதம் மாறியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே பல பேர் வந்து என்னென்னா கிறிஸ்துவ மதத்துக்கு வந்து மாறியிருப்பாங்க. இவருடைய பணியை மேலும் துரிதப்படுத்தும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை மிஷன் அமைப்பு அப்படின்ற அமைப்பை வந்து இவர் வந்து ஏற்படுத்தியிருப்பார். இதன் பேரில் தென் தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலையும் வந்து இவர் வந்து பயணம் செஞ்சிருப்பார். இலங்கை பயணத்துக்கு பின்பு தன்னுடைய இறுதி காலத்தில் வந்து சென்னை மயிலாப்பூர் பகுதியில் வந்து வாழ்ந்து 1656 வந்து இறந்திருப்பார். இவருடைய நூல்களை வந்து பாருங்கள். ஞானோபதேச காண்டம். ஞானோபதேச காண்டம் இது வந்து பார்த்திங்கன்னா சமயப்பணி செய்யப்பட்ட காலத்தில் வந்து சமயப்பணி வந்து தடை செய்யப்பட்ட காலத்தில் வந்து இவர் வந்து இந்த நூலை வந்து எழுத ஆரம்பிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது நூல் பாருங்கள். மந்திர மாலை, ஆத்ம நிர்ணயம், கடவுள் நிர்ணயம், தத்துவ கண்ணாடி, ஏசுநாதர் சரித்திரம், ஞானதீபிகை, நீதிச் சொல். இந்த ஞானதீபிகை, சித்தாந்த தீபிகை அப்படின்ற பத்திரிகையை வந்து மறைமலை அடிகள் வந்து வேலை பார்த்துருப்பார். அது மட்டும் இல்லை, இந்த சித்தாந்தா தீபிகை என்ற பத்திரிகையை வந்து யார் எழுதியிருப்பார்னா JM Nallusamy Pillai அப்படின்பவர் வந்து எழுதியிருப்பார். அது தொடர்புடையது தான் இந்த சித்தாந்தா தீபிகை.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இவர் 40 நூல்களை வந்து எழுதியிருப்பார். இந்த நூல்கள்லாம் எங்கே இருந்து அந்த காலகட்டத்தில் அச்சிட்டு வெளிவந்திருக்கும்னா இராபர்ட் டி நொபிலியோடைய சிறப்பு பெயர்களை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வீரமாமுனிவருடைய முன்னோடி. இவர் வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவருடைய முன்னோடியாக வந்து செயல்பட்டிருப்பார். இந்த மதுரை மிஷன் அமைப்பை வந்து நிறுவனது பார்த்திங்கன்னா இந்த இராபர்ட் டி நொபிலி. இந்த அமைப்பில் தான் வீரமாமுனிவர் வந்து பணியாற்ற வந்திருப்பார். அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், இராபர்ட் டி நொபிலி வந்து பார்த்திங்கன்னா தன் பெயரை தானே தத்துவ போதகர் அப்படின்ட்டு மாற்றிக்கொள்வார். அப்புறம் தத்துவ போதகர் சுவாமிகள் என்று அழைக்கப்படுவார். நாலாவது பாயிண்ட் பாருங்கள், இவர் கிட்டத்தட்ட ஒரு பிராமணர் போலவே வாழ்ந்திருப்பார். இவருடைய உணவு முறையாகட்டும் உடையாகட்டும் எல்லாமே ஒரு பிராமணர் போலயே வாழ்ந்திருப்பார். கிட்டத்தட்ட இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைவ உணவையே வந்து மேற்கொண்டு வாழ்ந்திருப்பார். இதனால் பார்த்திங்கன்னா இவர் இத்தாலிய பிராமணர், வெள்ளை பிராமணர் அப்படின்லாம் அழைக்கப்படுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் உரைநடை வரலாற்றின் முன்னோடி. உரைநடை நூல்கள் தான் இவர் தான் கிட்டத்தட்ட எழுதவே ஆரம்பிப்பார். அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்கள், தமிழ் கிறித்துவ இலக்கிய வரலாற்றின் முன்னோடியாக வந்து இராபர்ட் டி நொபிலி வந்து அறியப்படுவார். தமிழ் கிறித்துவ இலக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேம்பாவணி போன்ற இலக்கியங்கள் வந்து தோன்றுவதற்கு இவரும் ஒரு முக்கிய காரணமாக வந்து அமைஞ்சிருப்பார். அடுத்து பார்ட் 3 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து பார்க்க போகிறோம்.